Hello friends, good morning. இந்த பதிவு எதை பற்றினா, பேரண்ட்ஸ் வந்து நம்ம பசங்களை நல்லது கெட்டது எதுக்குமே கூட்டிகிட்டு போக மாட்டோம். ஸ்கூலுக்கு போனோம், டியூஷனுக்கு போனோம், லீவ் கிடைக்கல அப்படின்ற காரணங்களால நம்ம விட்டுட்டு போய்டுறோம். இதனால் நம்ம பசங்களுக்கு நல்லது கெட்டது சொந்த பந்தம் யாரும் தெரியல. சின்ன தாத்தானா யார், பெரிய தாத்தானா யார், பங்காளினா யார், சித்தப்பானா என்ன, பெரியப்பானா என்ன, அத்தை மாமா இவங்களுடைய ரோல் என்ன அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஸ்கூல் தான் முக்கியம், படிப்பு தான் முக்கியம்னா உறவு முறைகளை தெரியாமல் ஸ்கூல் படித்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. பட் நான் அப்படி இல்லை, எங்கே போனாலும் என் பசங்களை கூட்டிகிட்டு போவேன். ஒரு ரிலேட்டிவ் என்ன பண்ணிட்டாங்க, என்னை பார்த்துட்டு, என்ன சோறுனா கிளம்பிடுறது போல இருக்குது, ஒரு பத்திரிக்கை வந்தாலும் விடுறது இல்லை போல இருக்கே, எப்போ எப்போன்னு ஓடி வந்துடுறீங்க போல இருக்குது, அதுவும் குடும்பத்தோடு வந்துடுறீங்க போல இருக்குதுன்னு என்னை ரொம்ப கேவலமாக பேசினாங்க. பட் அதை அவர் கிண்டலாக தான் பேசினார். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ஹர்ட்டாக ஆச்சு. நான் வந்து யோசித்து பார்த்தேன், அவர் சொல்கிறான்றக்காக நம்ம மாறிக்கூட நம்ம பசங்களை எங்கே போனாலும் நம்ம கூட்டிகிட்டு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் அவரோட அம்மாவே இறந்து போயிட்டாங்க. நாங்கள் அந்த டெத்துக்கு போயிருந்தோம். போனால் அவரோட பையன் வந்து 5th படிக்கிறான். அவன் நாங்கள் எல்லாரும் போகிறத பார்த்துட்டு, என்ன நம்ம வீட்டுக்கு எல்லாரும் வராங்க அப்படின்னு கேட்குறான். இந்த மாதிரி பாட்டி இறந்துட்டாங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. இறந்துட்டாங்கன்னா எல்லாரும் வருவாங்களா, எதுக்கு எல்லாரும் அழுகுறாங்க, ஏன் மோளம் அடிக்கிறாங்க அப்படின்லாம் கேட்குறான். அவனுக்கு தெரியல. எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒரு டெத்துனா என்னது, ஒரு மரணம்னா என்னது, ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா என்னெல்லாம் பண்ணுவாங்க, என்ன நடக்கும் அப்படிங்கிறத அந்த பையனுக்கு தெரியாமல் அவங்க வளர்த்திருக்காங்க. ஏன்னா அவங்க நல்லது கெட்டதுக்கு எதுவும் கூட்டிகிட்டு வரல. அப்படிப்பட்ட ஒருத்தர் நீ ஏன் உன் பசங்களை எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு வரணும்னு எனக்கு கேவலமாக பேசினதை நினச்சி, நான் வருத்தப்பட்டதை நினச்சி என்னை நானே நொந்துக்கினேன். அவர் வந்து சரி கிடையாது, அவர் சொன்ன வார்த்தையை கேட்டு நம்ம வருத்தப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரம் யோசித்தேன். ஸோ அதனால தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். தயவு செஞ்சு பசங்களுக்கு நல்லது கெட்டது, உறவு முறை, பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்ப்போம். படிக்கிறதை எப்போ வேணால் படிச்சுப்பாங்க. அதுக்காக இந்த குழந்தைங்களோட நல்ல விஷயங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறத நிறுத்திடாதீங்க. எங்கே போனாலும் நம்ம பசங்களை கூட்டிகிட்டு போங்க. நல்ல பழக்க வழக்கங்களை, நெறிமுறைகளை கற்றுக் கொடுங்க. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.